முதன்மை கல்வி முதன்மை உயர்கல்வி நிறுவனங்கள் நிறுவனங்கள் இடம் கிடைச்சிருக்கு தெரியுமா? முன்னூ தொள்ளாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு பேருக்கு இடம் கிடைச்சிருக்கு. இந்த ஆண்டு மட்டும் எவ்வளவு தெரியுமா? தொள்ளாயிரத்தி ஒண்ணு.
இந்த வீடியோ முக்கியமா அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? இல்லதான். ஆனா இனிமேல் நம்ம பார்க்க போறது முக்கியமான செய்தி. அதற்கு முன்பாக ஒரு திராவிட சுழி போட்டு ஆரம்பிக்கலாமே அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம ஆரம்பிச்சோம். தமிழக முதல்வர், அதாவது திராவிட கட்சியின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் திராவிடர்களுக்கு புதிதாக ஒரு நம்பரை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். இதற்கு முன்பாக திராவிட வகுப்பு நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். சேராதவங்க சேர்ந்துக்கோங்க. இதற்கு முன்பாக பல வீடியோக்கள், அதாவது இரண்டு வீடியோ வெளியிட்டிருக்கோம். அதில் திராவிட மொழியை கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். என்னன்னு கேட்குறீங்களா? கிட்னி திருட்டு அப்படின்னா கிட்னி முறைகேடுன்னு சொல்லணும். குடிகாரர்களை மதுப்பிரியர்னு சொல்லணும். மின்கட்டண உயர்வை மின்கட்டண திருத்தம்னு சொல்லணும். கட்ட பஞ்சாயத்தை சமூக பேச்சுவார்த்தைன்னு சொல்லணும். லஞ்சத்தை அன்பளிப்புன்னு சொல்லணும். இந்த மாதிரி பல வார்த்தைகள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த நம்பர் தொள்ளாயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ஏழு புதுசா இருக்குல்ல? ஆமா, எனக்கு புதுசா தான் இருக்கு. ஏன்னா நாமெல்லாம் ஒரே இனம், தமிழர்கள். திராவிடர்களுக்கு மட்டும்தான் அந்த நம்பர் புரியும். அவங்களுக்கு தானே இதை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். சரி, விளையாட்டு செய்தியை பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது முக்கியமான செய்தி. ஆமா, modi அவர்களை சீண்டி பார்த்திருக்கிறார் trump. ட்ரம்புக்கு இந்த ஒரு திருக்குறள் சொல்லி ஆகணும். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு அப்படின்ற திருக்குறளை அவருக்கு சொல்லணும். அதை சொல்லி ஆரம்பிச்சுக்கிறேன். Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நமது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களை சீண்டி பார்க்கிறார் trump. புலிவால பிடிச்ச கதையா மாறிட்டு இருக்கு இந்த சம்பவம். இந்தியா மேல ஐம்பது சதவிகிதம் வரியை விதித்திருக்கிறது அமெரிக்கா. trump அவர்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்றது புரியல. அவரோட நாட்டுல விளையக்கூடிய பருத்தி, சோளம், சோயாபீன்ஸ் எல்லாம் இங்க இறக்குமதி பண்ணணும்னு சொல்லி கேட்டாரு. பிரதமர் modi வந்து தெளிவா சொல்லிட்டாரு, அதெல்லாம் இங்க பண்ண முடியாது, எங்களோட விவசாய நலன் தான் எங்களுக்கு முக்கியம். மீனவர்களுக்கோ இந்திய பால் விவசாயிகளுக்கோ விவசாயிகளுக்கோ எந்த விதமான பாதிப்பை உண்டாக்கக்கூடிய எதுலேயும் நாங்கள் வந்து சமரசம் செஞ்சுக்கிறதே இல்லை, எங்களுக்கு இவங்க முக்கியம், அதனால உங்க பொருளெல்லாம் எங்களால் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக பதிலடி கொடுத்திருக்கிறார் நரேந்திர modi அவர்கள். நீங்க எப்படி வந்து ரஷ்யா கிட்ட இருந்து எரிபொருள் வாங்கலாம், இது தப்புப்பா அப்படின்னு சொல்லி trump சொல்றாரு. ஆனா அதெல்லாம் முடியாது, நான் வாங்குறத வாங்கி தான் தீருவேன், உனக்கு பிடிக்கலையா நீ வாங்குறத நிறுத்து, நீ மட்டும் எதுக்குப்பா ரஷ்யாவில இருந்து யுரேனியம் வாங்குற அப்படின்னு சொல்லி இந்திய அரசாங்கம் கேட்டது. இந்த கேள்விய அங்க ஒரு பத்திரிகையாளர் செய்தியாளர் வந்து ட்ரம்ப்புக்கிட்டே கேட்டாரு, நீங்க மட்டும் யுரேனியத்தை அங்கிருந்து வாங்குறீங்களே ரஷ்யா கிட்ட இருந்து, இதுக்கு உங்களோட பதில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவரு I don't know, எனக்கு தெரியலையே, ஆனா அப்புறம் சொல்லட்டுமா அப்படிங்கிறாரு. உங்க நாட்டுல இருந்து ரஷ்யா கிட்ட என்ன வாங்குறாங்கன்றதே உங்களுக்கு தெரியல. ஆனா இந்தியா நீங்க அங்க வாங்கக்கூடாதுன்னு சொல்றதும், இந்த பொருளை உங்க நாட்டுல இறக்குமதி பண்ணணும்னு சொல்லி சொல்றதும், நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு நடக்கிறது உங்ககிட்ட கீழே இருக்கக்கூடிய அடிமை நாடுன்னு நினைச்சீங்களா trump? இது பாரத நாடு. உலக அளவுல நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு, உங்க நாட்டுல நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு தான். மார்னிங் கன்சல்ட் நடத்தின கருத்து கணிப்புல உலக அளவுல மக்கள் நம்பிக்கையை அதிகம் பெற்ற ஒரு தலைவரா யார் இருக்காருன்னா பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தான் முதல் இடத்துல இருக்காரு. எட்டாவது இடத்துல தான் trump அவர்களே இருக்காரு. இது அவங்க நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் நடத்தின கருத்து கணிப்பு வெளியிட்டது தான் இது. ஆமா, அப்படி இருக்கக்கூடிய ஒரு வலிமை பொருந்திய ஒரு பாரத பிரதமர் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறாரு. ஏங்க, கொரோனாவை அடிச்சு தூக்குனாரா? கொரோனா உலகமே பயந்துகிட்டு இருக்கும் போது மருந்தை கண்டுபிடிச்சி அதை பல நாடுகளுக்கு இலவசமா கொடுத்தவர் எங்களோட பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். அவர் ஒரு தலைவரா மட்டும் இல்ல, உலக நாடுகளுக்கே கடவுளா இருந்தாரு அந்த கொரோனா நேரத்துல. அது மட்டுமா, மத்த நாடுகள்லாம் இந்தியா கிட்ட பிரச்சனை பண்ணும்போது கருணை அடிப்படையில நாங்க விட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்து காங்கிரஸ் அரசாங்கம் அதெல்லாம் முடியாது, நீ ஒரு அடி கொடுக்கலான்னு நினைக்கும் போதே உனக்கு நாலு அடி விழும் பாக்குறியா அப்படின்னு சொல்லி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தினவர். ஆபரேஷன் மகாதேவ், ஆபரேஷன் சிந்தூர் நடத்தி மாபெரும் வெற்றியை பெற்றவர். அது மட்டுமா, உலக நாடுகள்ல பிரச்சனை வந்ததுன்னா அதை பேசி சரி பண்றதுக்கு பிரதமர் modi அவர்களுக்கு உலக நாடுகள்ல இருந்து போன் வரும். ஐயா, இந்த பிரச்சனை இந்த உக்ரைன் வார் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சம் பேசி சரி பண்ணுங்களேன் அப்படின்லாம் சொல்லி பிரதமர் நரேந்திர modi அவர்கள்ட்ட கூப்பிட்டு நீங்க கொஞ்சம் பேசிங்கன்னா சரியா இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, எந்த நாட்டுல இந்தியர்கள் வந்து மாட்டி இருந்தாலும் இந்த போர் நடந்துட்டு இருக்கா, உடனே ஒரு ஒரு ஃபோன் கால் தான், இது மாதிரி இந்தியர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது, உடனே அங்க இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு பாதுகாப்பா இங்க வந்து இறங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னா அடுத்த ஒரு மணி நேரத்துல அந்த நாட்டுல நடக்கக்கூடிய போரே நிறுத்தப்பட்டு உடனே அங்க இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களை பாதுகாப்பா அழைச்சிட்டு வர்றது நம்மளோட பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தான். இத்தனைக்கும் அமெரிக்க அதிபரா இருக்கக்கூடிய trump அவர்களுக்கு தேர்தல் சமயத்துல பிரச்சாரம் பண்றதுக்கு அமெரிக்காவுல போய் பிரச்சாரம் பண்ணாரு நமது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். அந்த நன்றி கூட இல்லை. அந்த கட்சியில இருக்கக்கூடிய நிக்கி ஹாலேன்றவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேவையில்லாம இந்தியா மேல இந்த மாதிரியான வரி போடாதீங்க, இந்தியா பத்தி உங்களுக்கு தெரியல, சீனாவுக்கு வரியை வந்து நிறுத்தி வச்சுட்டு இந்தியா கிட்ட பகைச்சிக்கிறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே இவரோட கட்சியில இருந்த டெஸ்லா நிறுவன தலைவர், அவர் ஒரு முக்கியமான ஒருத்தரா இருந்தார் அந்த கட்சியில, அவரும் வெளியே வந்துட்டு தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டாரு. அது மட்டுமா, அவர் வந்து இந்த சமயத்துல பாருங்களேன், அவர் டெஸ்லா இங்க கொண்டு வந்துட்டாரு, இந்தியாவுக்கு கொண்டு வந்துட்டாரு. ரெண்டு இடத்துக்கு கொண்டு வந்துட்டாரு அவரு. டெஸ்லா இங்க வந்துருச்சு. அந்த கட்சியில இருக்கிற நிர்வாகிய, முக்கிய நிர்வாகிய வந்து இந்தியா கூட பகைச்சிக்காதன்னு சொல்லிட்டாங்க. உலக நாடுகள்லாம் இந்தியாவுக்கு ஆதரவா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதே சமயத்துல அஜித் தோவல் அவர்கள் வந்து ரஷ்ய அதிபரை சந்திச்சு பேசியிருக்கிறாரு. இது மட்டுமா அப்படின்னா ரஷ்ய அதிபரு இங்க வரப்போகிறார், இந்தியாவுக்கு வந்து பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களை சந்திக்க போகிறார். ஆமாங்க, இந்த செய்தி வந்து ஆமாங்க இந்த செய்தி வந்து உறுதிப்படுத்தப்பட்டு இருக்கிறது. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப ஏற்கனவே நம்ம பார்த்தோம், இந்தியா கிட்ட மோதினப்ப, பாகிஸ்தான் வந்து மோதினப்ப இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களோட செயல்பாட்டுக்கு ஆதரவு தெரிவிக்கல. ஆனா மற்ற உலக நாடுகள் எல்லாமே ஆதரவு தெரிவிச்சது. அதே சூழ்நிலை திரும்ப வந்திருக்கு. அமெரிக்காவுக்கு எந்த நாடுகளும் வந்து ஆதரவு தெரிவிக்கல, இந்தியாவிற்கு உலக நாடுகள் எல்லாமே ஆதரவு தெரிவிச்சிருக்கு. உலகம் சுத்துறாரு, ஊர் சுற்றும் வாலிபர், உலகம் சுற்றும் வாலிபர்னு சொல்லி modi விமர்சனம் பண்ணாங்கல்ல, பாத்தீங்கல்ல? தாய் நாட்டுக்கு ஒண்ணு அப்படின்னா நீ யாரா வேணாரு, எனக்கு எந்த பாதிப்பு வேணாலும் வந்துட்டு போகட்டும், என் மக்களுக்கு எதுவும் பாதிப்பு வர மாதிரி நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனதாகட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சும்மா சிங்கம் மாதிரி சீறி அடிச்சிட்டு இருக்காரு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். இன்னும் பாருங்க, அமெரிக்காவுக்கு எங்க மோதுறோம் தெரியாம மோதிட்டு இருக்காங்க. அந்த நாட்டுக்கு ஒரு நாடுமே ஆதரவு இல்லை. ஆனா இந்தியாவுக்கு அப்படியா? உங்களுக்கே தெரியும்ல, எல்லா நாடுகளோட ஆதரவும் இருக்கு. எல்லா உலக நாடுகளுக்குமே நட்பு நாடாக, தலைமை நாடாக பாரத நாடு உருமாறிடுச்சு, உருவெடுத்துருச்சு அப்படின்றத அமெரிக்க அதிபரால பொறுத்துக்க முடியல. அதனால தான் இந்த மாதிரியான நடவடிக்கையெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறாரு. அமெரிக்க அதிபர் trump பகல் கனவுல இருக்காரு. இது ஏதோ காங்கிரஸ் அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு இந்தியாவே நினைச்சிட்டு இருக்காரோ? நினைவுல வச்சுக்கணும் அசோக், இந்த நாள் உன் காலாண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சும்மா modiயோட அரசாங்கம் இது. இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது modi அரசாங்கம். இங்க இருக்கிறது அமித்ஷா அவர்கள், இங்க எங்களோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங். அது மட்டுமா, பாகிஸ்தான்லயே போய் தங்கி இருந்து அவங்க கண்ணிலே வரல விட்டு ஆட்டின அஜித் தோவல் இங்க இருக்காரு. இவ்வளவு பெரிய மாபெரும் தலைவர்கள் வச்சிருக்கிற எங்களுக்கு எங்ககிட்டயே மோதி பாக்குறியாங்கண்ணா வரப்போகுது. இனிதான் உங்களுக்கு ஆட்டமே இருக்கு கண்ணா, ஆட்டம் இருக்கு. இதுல என்ன கூத்து அப்படின்னா, இவருக்கு trump அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணுமா. இதை கம்போடியா வந்து பரிந்துரை பண்ணியிருக்கு. தன்னோட நாடு வந்து யுரேனியத்தை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறதே இவருக்கு தெரியல. அங்க ஒரு ராகுல் போல அப்படி இருக்கக்கூடிய இவரு இவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு.